இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, உங்களை ஆண்டவர் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கின்றார். புதிய இறைவார்த்தையை தந்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். உம்முடைய மக்கள் இந்த இறைவார்த்தையை கேட்பதற்காக முழந்தாள் படியிட்டு இந்த இறைவார்த்தையின் முன்னால் ஜெபிக்கின்றார்கள். ஆண்டவருமை போற்றுகின்றார்கள், புகழ்கின்றார்கள். இவர்களை ஆசீர்வதியும். இந்த நாள் இவர்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும், மனநிறைவின் நாளாக இருக்கட்டும், ஆசீர்வாதங்கள் சுமந்து வருகின்ற நாளாக இருக்கட்டும். இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும், தலைமுறையை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 1 அரசர்கள் 18ஆம் அதிகாரம் 22, 23 இறைவார்த்தைகள். அப்பொழுது எலியா மக்களிடம், ஆண்டவரின் இறைவாக்கினரில் நான் ஒருவன்தான் எஞ்சியிருக்கிறேன், பாகாலின் போலி இறைவாக்கினரோ 450 பேர் இருக்கின்றனர் என்றார். எலியாவின் ஜெபம் இது. தனிமையான ஒரு சூழல். ஆண்டவரின் இறைவாக்கினரில் நான் ஒருவன் மட்டும் தனியாக இருக்கிறேன், எஞ்சி இருக்கிறேன். ஆனால் பாகாலின் போலி இறைவாக்கினர் 450 பேர். உண்மையில் சூழல்கள் அனைத்தும் எலியாவுக்கு எதிராக இருக்கிறது. எலியாவுக்கு உதவ யாரும் இல்லை, எலியாவோடு நிற்பதற்கு எவரும் இல்லை, எலியாவை உற்சாகப்படுத்த யாரும் இல்லை. ஆனால் எலியா அந்த இடத்தில் சோர்ந்து போகவில்லை, எலியா அந்த இடத்தில் தோற்று போகவில்லை, எலியா அந்த இடத்தில் முணுமுணுக்கவில்லை, எலியா அந்த இடத்தில் பயந்து போகவில்லை. ஆண்டவரின் பெயரால் எலியா தனியாக அங்கே நின்றார். நீங்கள் இன்று தனிமையாகி விட்டீர்கள் என்று வேதனைப்படுகிறீர்களா? கடவுள் உங்கள் கூட இருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர்கின்றீர்கள் என்றால் தனிமை என்று நீங்கள் நினைத்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள். தனிமை என்று நீங்கள் நினைத்தாலும் தகர்ந்து போக மாட்டீர்கள். கடவுள் என் சார்பாக இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? எவன் எனக்கு என்ன செய்துவிட முடியும் என்ற இறைவார்த்தை நமக்கு ஒலித்து கொண்டே இருக்கும்.
நான் வெளியில் சிரித்தாலும் அதிகமான நேரத்தில் உள்ளே அழுபவர் என்று நம் கடவுளுக்கு தெரியும். என் தனிமையில், என்னுடைய நோயில், எனது துன்பத்தில், எனது வேதனையில் நான் மறைமுகமாக அழுகிறேன் என்று நம் கடவுளுக்கு தெரியும். இறை வார்த்தையை கேட்கின்ற எனது சகோதரமே, கடவுளுக்கு உங்கள் வாழ்வின் சூழல் தெரியும். கடவுளுக்கு உங்கள் குடும்ப சூழல் தெரியும். என்னை அறிகின்ற கடவுள், நான் அமர்வதையும் நடப்பதையும் அறிகின்ற கடவுள் என்னை முற்றிலும் தெரிந்திருக்கின்றார். கடவுளுக்காக நிற்கும் போது ஒருவேளை தனிமைப்படுத்தப்படலாம், தனிமைப்பட்டு போகலாம், பிறரால் வெறுக்கப்படலாம். ஆனால் அனைத்தும் வல்லமை உள்ள கடவுள் என்னோடு இருக்கிறார். என்னை அழைத்தவர் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை கைவிடுவதில்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே செய்கின்றேன். இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தை நமக்கு அருளும் ஆற்றலாகவும் அமையட்டும், அரணும் கோட்டையாகவும் அமையட்டும். தனித்து விடப்பட்டாலும் தயங்காமல் இருக்கின்ற ஒரு சக்தியை கடவுளிடம் கேட்போம். எலியாவை போன்று திடமுள்ள மக்களாக இருப்போம். தனிமையாக இருந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையில் தொடர்ந்து வாழ்வில் பயணிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.